தம்பி, இந்த வாட்சை கொண்டு போய் நம்ம தெருமுனையில் இருக்க வாட்ச் ரிப்பேர் பண்ணுற அண்ணாட்ட இது எவ்வளோ வேல்யூ இருக்கும்னு கேட்டுட்டு வா தம்பி. அப்பா, இது ரொம்ப பழைய வாட்சாம், பத்து ரூபாய்க்கு கூட பெறாதுன்னு சொல்லிட்டாருப்பா. சரிப்பா, அப்போ இந்த அடமானம்லாம் வைப்பாங்கல்ல, அந்த கடையில் போய் கேட்டுட்டு வா பார்ப்போம். அப்பா, இது கொஞ்சம் பழைய வாட்சாம், ஒரு ஐநூறுரூபா வேணா தரலான்னு சொன்னாங்கப்பா. இந்த பழைய பொருட்கள்லாம் வாங்குவாங்கல்ல, மியூசியம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இடத்துல போய் இதை விசாரிச்சுட்டு வாப்பா. அப்பா, இது முந்நூறு வருஷம் பழைய வாட்சாம், இதோட வேல்யூ மூணு லட்சத்துக்கு மேலேயா. அப்ப கொடுத்துடலாமாப்பா? இல்லை தம்பி, இதை நான் கொடுக்கறதுக்காக உன்கிட்ட நான் விலை விசாரிக்க சொல்லலை. அதோட வேல்யூ என்னன்னு நீ புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொன்னேன். அதே மாதிரி தான் நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து தான் நம்மளோட வேல்யூவும் தீர்மானிக்கப்படும். நம்மளோட மதிப்பு உயர்றதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம மதிப்பு தெரிஞ்ச, நம்மளோட வேல்யூ புரிஞ்ச இடத்த நம்ம செலக்ட் பண்ணி போய் இருந்தாலே போதும், நம்மளோட மதிப்பு தானாக உயரும். இப்போ நீ ஏன் யோசிச்சு பாரு, அந்த வாட்ச் ரிப்பேர் பண்ணுற கடையில் போய் இரு பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் கொடுத்து அவர் நம்மளை வாங்கியிருந்தாருன்னா குப்பையோட குப்பையாக போட்டு வச்சுருந்துருப்பாரு. வாட்ச் அடமானம் வைக்கிற கடையில் போய் ஐநூறுரூபா கொடுத்து கொடுத்துருந்தோன்னா அவரும் ஏதோ ஏனோ தானோ நம்மளை ஹேண்டில் பண்ணியிருந்திருப்பாரு. ஆனால் இப்போ மியூசியமில் போய் லட்சக்கணக்கு வேல்யூவும் நமக்கு கிடைச்சதும் இல்லாமல் அந்த இடத்துல நம்மளை கண்ணாடி பெட்டியில் வச்சு பாதுகாப்பான முறையில் பாதுகாப்பாங்க. இப்போ புரிஞ்சிச்சா நம்ம இருக்க வேண்டிய இடத்த பொறுத்து நம்மளோட வேல்யூ எப்படி மாறுதுன்னு? ஆமாப்பா, நல்லா புரிஞ்சிச்சு. நம்ம இருக்க வேண்டிய இடம் எவ்வளோ முக்கியம்னு எனக்கு ரொம்ப நல்லா புரிய வச்சிங்கப்பா. தேங்க்ஸ்ப்பா.